காலேஜ் ஃபைனல் இயர் அந்த மாதிரி போச்சு. நான் டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் ஓட்டுவேன். ஹிட் ஆனதுக்கப்புறம் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஓட்டுச்சு, டிராஃபிக் லைட்ஸில் கும்பலாக வந்து அமலாடா பாருடா அமலாடா, அந்த அந்த அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு ஓ ஹிட் ஆயிடுச்சா படம் அப்பதான் தெரிஞ்சது.
<laughs> இது மெல்ல திறந்தது கதவுக்கு அப்புறமா சொல்றீங்க இது.
இல்ல, மைதிலி காதலி.
மைதிலி என்னை காதலியே தெரிஞ்சிருக்கும்ல எல்லாமே.
ஸோ அப்போ இப்போ என்ன பண்றது? சரி வைசர் கீரை போட்டுட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு போவேன். அப்போ கூட கண்டுபிடிப்பாங்க.
நீங்க தான் கண்ணு பார்த்தா தெரிஞ்சிருமே இப்பதான் நமக்கு.
ம். ஸோ சரி இப்போ கார் வாங்கணும் நினச்சிட்டு இன்னொரு படம் சைன் பண்ணேன்.
அப்படிதான் பேக் டு பேக் படங்கள் பண்ணீங்க அந்த டைம்ல நீங்க. முதல் படமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் வரல. வாண்ட் பி அ டான்சர் அப்படின்னு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம்.
கரெக்ட்.
ஆக்டரா வந்துட்டோம். நல்ல ஹிட்டு, டைட்டில் ரோல் எடுத்தீங்க, நல்ல ஹிட்டு.
ம். டிவிஎஸ் ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியல.
நிஜம். I cannot tell you how much that mattered because எங்க போனாலும் சுத்தி சுத்தி வராங்க.
அந்த ஃபேம் வந்துருச்சு அது.
ஆமா.